வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது Co-operative job சம்மந்தமான தகவல்கள் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பி அதற்கான தேர்வு ஆல்ரெடி முடிஞ்சுது. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் போட்டுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதத்துலேயே வந்து எல்லா வேலைகளுமே முடிஞ்சுது. ஆல்மோஸ்ட் அவங்க எக்ஸாம் நடத்தி முடிச்சிட்டாங்க, அதுக்கப்புறம் வந்து இன்டர்வியூ நடத்தி முடிச்சிட்டாங்க, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சு ஜாபுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்றது இப்போ எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு 2 மாத காலங்கள்லேயே எல்லா வேலைகளும் முடிஞ்சுது. சேம் அதே போல் தான் எஸ்ஆர்பி வந்தாலும் சரி, ccb வந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து 2 மாதத்துலேயே ஆல்மோஸ்ட் முடிச்சிருவாங்க. நோட்டிஃபிகேஷன் இந்த மந்தோட எண்டில் அல்லது பிப்ரவரி மாதத்தோட முதல் வாரத்திலேயே வந்துடும். ஸோ வெளிவந்துச்சு அப்படின்னா மினிமமாக எனக்கு தெரிஞ்சு 2 மாதங்களில் தான் உங்களுக்கு டைம் இருக்கும். அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு 15 நாள்லேருந்து 30 நாள் வரையும் டைம் கொடுப்பாங்க. அடுத்த ஒரு 15 நாளில் தேர்வு எக்ஸாம் டேட்டையும் சொல்லிடுவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியும் அவன் டிஆர்பியில் அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. எக்ஸாம் டேட் இப்போது அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் இது, எக்ஸாம் டேட் இது அப்படின்ற மாதிரி வந்துருச்சு. அடுத்த ஒரு 10-20 நாட்கள்லேயே ரிசல்ட் வந்துருச்சு. அடுத்த ஒரு வாரத்தில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், இன்டர்வியூ, அதுக்கப்புறம் ஒரு வாரத்துலேயே ஜாயினிங். இதுதான் ப்ரொசீஜர். இதே மாதிரி தான் ccb கண்டிப்பாக இருக்கும். அண்டு எஸ்ஆர்பி வந்தாலும் இதே மாதிரி தான், இதே ப்ரொசீஜர் தான் இருக்கும். பட் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, எலெக்ஷன் இருக்குது, எலெக்ஷன் முடிஞ்சு தான் வரும் அப்படின்னு. ஸோ எலெக்ஷன்ன்றது வந்து இந்தியா முழுமைக்கும் எலெக்ஷன் அப்படின்றது ஒரே மாதிரி தான் இந்தியா ஃபுல்லுமே வரும். பட் அதர் ஸ்டேட்லலாம் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது கொடுத்துட்டாங்க. வேறு வேறு ஸ்டேட்டில், மத்திய பிரதேசத்தில், ஆந்திராவில் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது வந்துடுச்சு. ஸோ மத்திய கூட்டுறவு வங்கிக்கான நோட்டிஃபிகேஷன் அவங்க கொடுக்கும்போது இங்கே தமிழகத்தில் மட்டும் ஏன் கொடுக்காம இருப்பாங்க? ஸோ கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது பப்ளிஷ் ஆகும். நம்மளோட வந்து எலெக்ஷனுக்கும் இதுக்கும் ரிலேட்டட் இருக்குது. இருந்தாலும் எலெக்ஷனுக்கு முன்னாடியே இதற்கான வேலைகள் எல்லாமே ஆல்மோஸ்ட் முடிச்சிருவாங்க அப்படின்றதுல வந்து எந்த டவுட்டும் இல்லை. அதாவது இப்போ அவங்க நோட்டிஃபிகேஷன் கொடுத்து தேர்வை கூட முடிச்சிடலாம். தேர்வை முடிச்சுட்டு அதற்கான ரிசல்ட்டை வந்து ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு கொடுக்கலாம். அல்லது ரிசல்ட்டையும் பப்ளிஷ் பண்ணிவிட்டு இன்டர்வியூ அதை வந்து ஆஃப்டர் எலெக்ஷன், இந்த மாதிரி கூட அவங்க ஸ்ப்ளிட் பண்ணி வைக்கலாம். ஸோ அதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஏன்னா மற்ற மற்ற ஸ்டேட்லலாம் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கிட்டே வராங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்ம ஸ்டேட்லேயும் கொடுக்கறதுக்கு எந்த ஒரு தாமதமும் ஏற்படாது. அது வந்து எந்த ஒரு நம்ம இதனால தான் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு எந்த ஒரு காரணத்தையும் சொல்லவும் முடியாது. ஸோ அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுங்க. நீங்கள் இதுக்கு மேலேயும் இல்லை எனக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும், நான் வந்தால் தான் படிப்பேன் அப்படின்னா கண்டிப்பாக தேர்வு வந்து எழுத தான் முடியுமே தவிர பாஸ் பண்ண முடியாது. தயவு செஞ்சு நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறக்கூடிய ஒரே விஷயம் இதுதான். மினிமமாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ டிஆர்பியில் ஒரு 40,000 பேர் அப்ளை பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ளை பண்ணியிருந்தாங்க, 40,000 பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இங்கே எஸ்ஆர்பி வந்தாலும் ccb வந்தாலும் சேம் அதே நபர்கள் தான் அப்ளை பண்ண முடியும். ஏன்னா இது வந்து டிகோப் முடித்தவங்க, அதில் வந்து Co-operative முடித்தவங்க மட்டும்தான் அப்ளை பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது அதில் எவ்வளோ கேண்டிடேட்ஸ் போட்டி போட்டாங்களோ அதே அளவு கேண்டிடேட்ஸ் இதில் வருவாங்க. மினிமம் 1, 2 ஒரு 1000 2000 நபர்கள் குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இவங்க பாதி பேர் டிஆர்பியில் வேலைக்கு போயிடுவாங்க, இல்லை வேணாம் அப்படின்ற மாதிரி கூட போகலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய காரணங்களால இருக்குது. ஸோ இதில் வந்து அப்ளை பண்ணுற கேண்டிடேட்ஸ் எவ்வளோ வேணால் இருக்கட்டும், அதில் வந்து ஒரு 95% நபர்கள் என்ன தாட்டில் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோட்டிஃபிகேஷன் வரட்டும், இந்த நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நம்ம படிப்போம் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸில் இருப்பாங்க. ஸோ நீங்களும் அதே தாட் ப்ராசஸில் இருந்தீங்க அப்படின்னா இந்த 95% நபர்கள் மாதிரியே உங்களாலையும் வேலைக்கு போக முடியாமல் போகும். இந்த தாட் ப்ராசஸில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வேலைக்கு போக முடியாது. இங்கே இருக்காங்க பாருங்கள், ஒரு 5% மீதி இருக்கிற 5% சொன்னல, அந்த 5%இல் ஒரு 4% நபர்கள், 4% நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா சின்சியராக படிப்பாங்க. 1% நபர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கொஞ்சம் ஏனோ தானோ அப்படின்ற மாதிரி, அதாவது இப்போவும் படிப்பாங்க, நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறமும் பார்த்துக்கலாம், ஒரு 2 நாள் இப்போ படிக்கிறது, 2 நாள் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படிச்சுக்குவோம் அப்படின்னு அசால்ட்டாக இருக்கிறது, அப்புறம் 2 நாள் படிக்கிறது, அதுக்கப்புறம் இப்படி இந்த மாதிரி ஒரு சிலர் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ஃபுல் ஃப்ளெஜ்டாக நீங்கள் வந்து இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடி இருந்து இப்போ இருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் 170 மார்க் அப்படின்றது ஈஸியாக எடுக்க முடியும். இது வந்து டிஎன்பிஎஸ்சி அந்த ரேஞ்சில் வந்து ரொம்ப டஃப்பான கொஸ்டின்ஸ் வந்து வராது. ஜிஎஸ் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டிஆர்பி அட்டன் பண்ணியிருந்தீங்களாலே தெரியும், ஜிஎஸ்ல 80 கொஸ்டின் போடுற அளவுக்கு தான் அவங்க ரொம்ப நார்மலாக தான் கேட்டிருந்தாங்க. ஆவரேஜான கொஸ்டின் தான் இதில் வந்து வந்துருந்துச்சு. அதே போல் தான் இப்போ டிகோப் சம்மந்தமாக, இப்போ Co-operative சம்மந்தமாக உங்களுக்கு 100 கொஷின் கேட்குறாங்க அப்படின்னா ஆவரேஜாக 80 கொஷின்லேருந்து 90 கொஷின் வரைக்கும் ஈஸியாக தான் போடுற மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப டஃப்னஸ்ஸாக ஒரு 2-3 இதை வந்து ஒரு கொஷினில் 2-3 கேள்வியெல்லாம் இல்லை, உள்ள ரொம்ப சுற்றியெல்லாம் கேட்கல எதையுமே. ஸோ மேக்ஸிமம் அப்படி தான் இருந்துச்சு, டேரெக்டாக ஆன்சர் போடுற மாதிரி தான் இருந்துச்சே தவிர ரொம்ப டஃப்னஸ்ஸாலாம் இல்லை. ஒரு 12-13 சம்ஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அது 13மே ரொம்ப ஈஸியாக சுலபமாக இருந்துச்சு. எல்லாருமே 13க்கு 13, அதாவது டிஎன்பிஎஸ்சி அட்டன் பண்ணுறவங்க கண்டிப்பாக 13க்கு 13மே போடலாம். ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் வந்து நீங்கள் ரொம்ப டஃப்பாக இருக்கும், நம்மளால் எடுக்க முடியாது அப்படின்றதெல்லாம் இல்லை. ஸோ தேர்வு வந்து ஈஸியான முறையில் தான் இருக்கும். அதை வந்து நம்ம எந்த அளவுக்கு படிக்கிறோம் அப்படின்றதுல தான் இருக்குது. நான் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் படிப்பேன் அப்படின்னா இப்போவும் சொல்கிறேன், அடித்து சொல்கிறேன், கண்டிப்பாக உங்களால் வேலைக்கு போக முடியாது. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க எல்லாருமே இதுக்கு வந்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, பண்ணுறாங்க. ஸோ அவங்க கூட காம்படேட் பண்ணும்போது நீங்கள் ஓரளவுக்காவது கொஞ்சமாவது எஃபர்ட் போட்டு படிக்கணும். படித்தா மட்டும்தான் முடியும். ஏன்னா நிறைய பேர் நினைக்கிற ஒரே தவறு, ஓகே நம்ம வந்து இப்போ டிகோப் முடிக்கிறோம், அதே மாதிரியா எல்லோரும் முடிச்சிருக்க போகிறாங்க இப்படி தான் நினைக்கிறாங்க. பட் எல்லாருமே முடிக்கிறாங்க, எல்லாருமே படிக்கிறாங்க. அந்த அடுத்து இன்னொரு விஷயம், சரி ஓகே நம்ம வந்து இப்போ எழுதுகிறோமா அதே போலயா எல்லோரும் வர போகிறாங்க, ரொம்ப கம்மியான நபர்கள் தான் இதுக்கு அப்ளை பண்ணுவாங்க, ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், கட் ஆஃப் கம்மியாக தான் வரும் அப்படின்ற மாதிரியெல்லாம் நினைக்காதீங்க. கட் ஆஃபுக்கும் இப்போ நடந்த டிஆர்பிக்கும் சம்மந்தமே இல்லை. என்ன காரணம் அப்படின்றது நம்ம நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கோம். அது வந்து மாவட்ட வாரியாக எடுக்கிற ஒரு லிஸ்ட்டு. அப்படிங்கும்போது உங்கள் மாவட்டத்தில் உங்கள் கம்யூனிட்டியில் யாருமே அப்ளை பண்ணல அப்படின்னா நீங்கள் 50 மார்க் எடுத்தாலும் உங்களுக்கு வேலை.
60 எடுத்தாலும் வேலை, 70 எடுத்தாலும் வேலை. யாரும் அப்ளை பண்ணல அப்படின்ற பட்சத்தில் ஒரு 5 பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னா 5 பேரில் நீங்கள் ஃபஸ்ட்டு ஆளாக இருக்கணும். அது எத்தனை மார்க்காக இருந்தாலும் சரி. இப்போ 100 மார்க் எடுத்து நீங்கள் ஃபஸ்ட் மார்க்காக இருக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை 170 எடுத்தோம் நீங்கள் 5வது மார்க்காக இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ 5வது மார்க் 170 எடுத்துட்டேன், நான் 5வது பிளேஸில் இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு வேலை கிடையாது. ஏன்னா அங்கே ஒரு வேக்கண்ட் தான் இருக்குது உங்கள் கம்யூனிட்டிக்குன்னா ஒருத்தரை தான் உள்ளே கூப்பிட போகிறாங்க. அதில் யார் ஃபஸ்ட்டு மார்க்கோ அவங்கள தான் கூப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி கட் ஆஃபுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அதனால் நம்ம இப்போ வந்து டிஆர்பியில் பட் ccb பார்த்தீங்க அப்படின்னா கட் ஆஃப் கண்டிப்பாக தமிழகம் முழுவதும் இருக்கிறவங்க போட்டி போடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த விஷயத்தில் பயப்படாதீங்க. ஏன்னா இப்போ டிஸ்ட்ரிக் வைஸு இதுலேயே நம்மளால் செலக்ட் ஆக முடியல, இப்போ தமிழ்நாடு ஃபுல்லுமா அப்படின்னா எப்படி செலக்ட் ஆகுமா அப்படின்ற மாதிரி யாரும் பயப்பட தேவையில்லை. இன்னொரு விஷயம், உங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் இப்போ என்ன சொல்கிறது, ஒரு நீங்கள் செலக்ட் ஆகாத பர்சனுக்கு என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, உங்கள் கம்யூனிட்டியில் திடீர்னு பார்த்தீங்கன்னா 50-100 பேர் அப்ளை பண்ணியிருப்பாங்க, 100 பேர் போட்டி போட்டிருப்பாங்க, நல்லா ஹை மார்க்கில் வாங்கியிருப்பாங்க. அந்த ரீசன்னால் நீங்கள் வெளில வந்திருக்கலாம். ஸோ இப்போ டோட்டல் தமிழ்நாடு ஃபுல்லாக போடும்போது அப்ளை பண்ணும்போது நீங்கள் கொஞ்சம் எஃபர்ட் போட்டிங்கன்னா போதும். மினிமமாக எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு இதில் போனது ஒரு 10 மார்க் அல்லது ஒரு 20 மார்க்குக்குள்ளே தான் நீங்கள் வந்து வெளியில் வந்திருப்பீங்க. அதை தாண்டி எக்ஸஸாக இல்லை நான் ரொம்ப படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதுக்கு வந்து இன்னும் எஃபர்ட் போடணும் அப்படின்றதான் அர்த்தம். ஏன்னா நான் 90க்கு கீழே எடுத்திருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்து ஹெவி எஃபர்ட் போடணும் மதிப்பெண்கள் எக்ஸாமில் சொல்கிறேன். இல்லை நான் 100க்கு மேலே எக்ஸாம்ஸில் மதிப்பெண்கள் வாங்கியிருக்கேன் அப்படின்னா ஓகே, உங்களுக்கு வந்து இன்னும் பத்தாமல் இருக்கிறது ஒரு 20-30 மதிப்பெண்கள் தானே தவிர மற்றபடி ஒன்றும் இல்லை. இல்லை நான் 120 வாங்கிட்டேன் அப்படின்னா நீங்கள் ஒரு 10லேருந்து 20 மதிப்பெண்களுக்கு எஃபர்ட் போட்டால் போதும். பட் எஃபர்ட் போடுறேன்ற பேரில் அந்த 120வே மறுபடியும் அதாவது 110ஆக குறைச்சிடாதீங்க. ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஏன்னா 120இல் கண்டிப்பாக ஒரு 20 மார்க் வந்து உங்களுக்கே தெரியாமல் தான் வந்துருக்கும். ஏதோ ஆப்ஷனில் சூஸ் பண்ணி அது கரெக்டாகி ஒரு 30 கொஷின் நமக்கு 50 கொஷின் தெரியலை அப்படின்னா ஏதோ ஒன்று ஏபிசிடின்னு சூஸ் பண்ணும்போது ஒரு 20 மார்க் வந்துருக்கும். அப்போ உங்களுக்கு தெரிஞ்ச கொஷின் அப்படின்னா 100 கொஷின் தான். ஸோ அந்த 100 கொஷின்லேருந்து 120 வந்து 120 130 கொஷின் வந்து தெரிஞ்ச கொஷினாக மாற்றுங்க. 130 தெரிஞ்ச எனக்கு 200 கொஷினில் 130 சரியாக ஆன்சர் தெரியுது அப்படின்னா உங்களுடைய மதிப்பெண்கள் 150லேருந்து 160 வந்துடும். என்னென்னா மீதி இருக்கிற 70ல் ஏதோ ஒன்று ஏபிசிடின்னு சூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக 20லேருந்து 30 கேள்வி வந்து கரெக்டாக வரும். அப்போ வந்து உங்களுக்கு ஆல்மோஸ்ட்டு 160 வந்து நெருங்கிடுவீங்க. அதை தான் சொல்கிறோம், உங்களுக்கு 200 கொஷினில் 130 கொஷின் தெரிஞ்சிருக்கணும். மீதி 70ல் ஏதோ 20 வரட்டும் 30 வரட்டும் நல்ல ஸ்கோர் தான். இந்த மார்க் வந்து வேலைக்கு போகிறதுக்கான மதிப்பெண்களாக இருக்கும். ஸோ அதனால் இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க. இதுக்கு மேலேயும் லேட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு சான்ஸையும் போயிடும். ஸோ இந்த ஒரு சான்ஸ் அப்படின்றது போச்சுன்னா உங்களுக்கு தெரியும், டிகோப்பு அண்ட் சாரி Co-operative jobs அப்படின்றது வருஷ வருஷம் வரக்கூடிய ஒரு வேலை அப்படின்றது கிடையாது. நீங்கள் படித்ததும் வேஸ்ட்டாக போகும், நீங்கள் வந்து இதுக்கு பண்ணதும் வேஸ்ட்டாக போகும், எல்லாத்தையுமே இழக்க நேரிடும். ஸோ டோட்டலாக டிகோப் இப்போ அப்ளை பண்ணி படிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, இதற்கு முன்பு வந்து நான் படித்து முடிச்சிருக்கேன் அப்படின்னு பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, Co-operative இது கோர்ஸ் முடிச்சிருந்தவங்களாக இருந்தாலும் சரி, ஸோ டோட்டலாக எல்லாமே கொலாப்ஸ் ஆகும். ஜஸ்ட்டு அது எல்லாத்தையுமே கொலாப்ஸ் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணிடணும். அதுதான் மிக மிக முக்கியம். ஸோ தயவு செஞ்சு படிக்க ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கு இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்படின்றது நம்ம அவைலபிளாக இருக்குது, நம்ம கொடுக்குறோம். தேவை அப்படின்ற நபர்கள் தாராளமாக வாங்கிக்கிட்டு யூஸ் பண்ணலாம். PDF ஃபைலை உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே சென்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? வேறு எதுவும் டவுட்னா மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.